Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஃப்ரைடே vlog தாங்க. ஃப்ரைடே நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். இந்த திருச்செந்தூர் பற்றி சில இன்ஃபர்மேஷன் டீட்டெயில் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஃப்ரைடே மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் பஸ் ஏறினோங்க. ஒரு டென் தேர்ட்டிக்கு அங்கே போயிட்டோம். போனதுமே பார்த்திங்கன்னா முடி காணிக்க கொடுக்கறதுக்காக அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கமே பார்த்திங்கன்னா இருக்கும். நம்ம அங்கே போய் முடி காணிக்க கொடுத்துடலாம். நீங்கள் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் திருச்செந்தூர் வரதா பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு நான் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாஸ்டிங்கில் இருந்தேன். இப்போ ஒரு லெவன் டேஸோ அட்லீஸ்ட் உங்களால் முடியலனா ஒரு த்ரீ டேஸ் ஃபாஸ்டிங் இருந்து வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நமக்கு கொஞ்சம் ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கும். அதுக்காக சொன்னேங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் முடியை காணிக்க கொடுத்துட்டு நாங்கள் கடற்கரையில் குளிக்க வந்துட்டோம். இது பசங்களை கடற்கரையில் விட்டால் போதும், அதுலேருந்து வெளியே வர மனசே வராது. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாழிக்கிணறில் குளிச்சுட்டு அப்புறம் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இது வெளியே வரவே நாங்கள் டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அங்கே இப்போ புதுசாக கட்டுறதுனால கடையில் எதுவுமே இல்லைங்க. அங்கங்கே ஒரு கடை இருக்குது. அங்கே அப்புறமேட்டு பசங்களுக்கு மட்டும் அங்கே ஒரு கொஞ்சம் ஒரு தோசை மட்டும் டிஃபன் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நாங்கள் சரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு நாங்கள் சாமி பார்க்க க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சிறப்பு தரிசனம் இருக்குது. நாங்கள் வந்து பொது தரிசனம் தான் போனோம். பொது தரிசனம் உங்களுக்கு வேகமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு நின்னோங்க. மூணே முக்கால் வரையும் நின்னோம். பட் ஒன்றுமே தெரிலங்க, விறுவிறுன்னு போயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக மனநிறைவாக சாமியை கும்பிட்டோம். தரிசனமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வெளியே வந்துட்டோங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த மாதிரி வரீங்கன்னா, திருச்செந்தூர் வரதா பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்சளவு ஒரு திருச்செந்தூருக்கு த்ரூ பஸ் இருந்தால் அதை பார்த்து வந்துருங்கங்க. அதுதான் ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் மதுரை வந்து மாறிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பஸ்ஸு மதுரையில் எப்பயுமே க்ரௌடாக இருக்குங்க. உட்காரதுக்கு சீட்டே கிடைக்காது. இப்போ சப்போஸ் நீங்கள் கும்பகோணத்துலேருந்து வரீங்கன்னா திருச்சி இது சாரி திருச்சியிலேருந்து வரீங்கன்னா டென் தேர்ட்டிக்கு நைட்டு டென் தேர்ட்டிக்கு ஒரு பஸ் இருக்குங்க த்ரூவாய் திருச்செந்தூருக்கு. நீங்கள் அதில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலைல சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் இங்கே வந்துடலாம். திருச்செந்தூர் வந்துட்டிங்கன்னா காலைல வெள்ளனையே சாமியை பார்த்துட்டு கடற்கரையில் குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு ஒரு எட்டு மணிக்கெலாம் நம்ம வெளியே வந்துடலாம். ரொம்ப நல்லா தரிசனம் பார்க்கலாம். நீங்கள் அந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா அந்த மாதிரி பிளான் பண்ணி வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கோயில்லாம் இப்போ புதுசாக கட்டுறதுனால கட்டடம் கட்டிக்கிட்டே இருக்காங்களே, அதனால பார்த்திங்கன்னா பிளேஸ் வந்து மாறுது. சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் எல்லாமே வேறு இடத்துல மாற்றிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறமேட்டு ஆனால் பார்த்திங்கன்னா அன்னதானம் எப்பயுமே நடந்துக்கிட்டே இருக்குங்க. அன்னதானம் பார்த்திங்கன்னா ஆனால் அன்னதானத்தில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்களும் அன்னதானம் சாப்பிட்லான்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். பட் பார்த்திங்கன்னா வெளியே வரவே எங்களுக்கு மூணே முக்கால் ஆகிடுச்சா. அதுக்கு மேலே அன்னதானத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆகிடும். அப்புறம் பசங்களுக்கும் ஒன்றுமே கொடுக்கலையா, சரி அதனால் அன்னதானம் வேண்டாம் இன்னொரு வாட்டி பார்த்துக்கலான்னு வெளியே வந்துட்டு பசங்களுக்கு டாய்ஸ் மட்டும் கொடுத்துட்டு இந்த கைக்கு அச்சு வைப்போம் பார்த்தீங்களா, அதை மட்டும் வச்சுட்டு, அது ரொம்ப ஆசை சின்ன பிள்ளையிலேருந்து சின்ன பிள்ளையில வச்சது. அப்புறம் திருப்பி இப்போ தான் வைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சங்கு விற்றாங்க.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நிலவாசலுக்கு போடுறதுனா போடுற சங்கு. இது ஒன்று வந்து ஹண்ட்ரட் ருபீஸுங்க. சரின்னா அதை மட்டும் வாங்கிட்டு அப்புறம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்ண பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நல்லாயிருக்கணும்னு இந்த முருகர்கிட்ட வேண்டிட்டு வந்தாச்சு. Okay, bye.